கிருஷ்ணகிரி அடுத்த பர்கூர் அருகே அதிவேகமாக வந்த அரசு பேருந்து காரின் மீது மோதியதில் கட்டுப்பாட்டை இழந்த கார் சுழன்றவாறு தலை குப்புற கவிழ்ந்ததில் காரிலிருந்த சிறுவன் பலி. விபத்து குறித்த சிசிடிவி காட்சி சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. வேலூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதியைச் சேர்ந்த முகமது பயாஸ் என்பவர் பெங்களூரில் மென்பொறியாளராக பணி செய்து வருகிறார். இந்நிலையில் முகமது பயாஸ் கடந்த 4 நாட்களுக்கு முன்னர் பக்ரீத் கொண்டாட அவரது குடும்பத்துடன் வாணியம்பாடிக்கு வந்து மீண்டும் நேற்று மாலை முகமது பயாஸ், அவரது மனைவி சுமையா கானம், மகள் பாவிஷா, மகன் முகமது சகாப் ஆகிய 4 பேரும் காரில் பெங்களூர் நோக்கி செல்லும் போது கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த அங்கிநாயனப்பள்ளி தேசிய நெடுஞ்சாலையில் அதிவேகமாக வந்த அரசு பேருந்து முகமது பயாஸ் ஓட்டி வந்த காரின் மீது உரசியது. இதில் நிலை தடுமாறி கட்டுப்பாட்டை இழந்த கார் சென்டர் மீடியன் மீது மோதி 2 முறை சுழன்றவாறு கார் தலைகுப்புற கவிழ்ந்து நின்றது. பின்னர் எதிரே உள்ள சாலையில் கேரளா மாநிலத்திலிருந்து திருப்பதி நோக்கி சென்று கொண்டிருந்த கார் முகமது பயாஸ் கார் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் முகமது பயாஸின் காரிலிருந்த அவரது 11 வயது மகன் முகமது சகாப் காரின் கண்ணாடி உடைந்து காரிலிருந்து கீழே விழுந்தார். இதில் படுகாயமடைந்த முகமது சகாப் அங்கேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் காரிலிருந்த முகமது பாயாஸ், அவரது மனைவி சுமையாகானம், அவரது மகள் பாவிஷா ஆகிய மூவரும் படுகாயம் அடைந்தனர். இதனை கண்ட அருகில் இருந்தவர்கள் இவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் பர்கூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் இது குறித்து தகவல் அறிந்து அங்கு வந்த பர்கூர் போலீசார் விபத்தில் இறந்த சிறுவன் முகமது சகாப்பின் உடலை மீட்டு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து சுமையா கானம் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த பர்கூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த விபத்து நடந்த இடத்திலிருந்த சிசிடிவி கேமராவில் இந்த காட்சியானது பதிவாகியுள்ள நிலையில் சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது.